மணிரத்னம் கமல் கூட்டணியில் நீண்ட இடைவெளிக்கு பிறகு தக் லைஃப்ன்ற படம் அறிவிக்கப்பட்டிருக்கு. தற்போது ஆண்டவர் தேர்தலில் பிஸியாக இருப்பதால் விரைவில் ஷூட்டிங் ஆரம்பிக்கப்பட இருக்கிறதா சொல்கிறாங்க. ஆனால் அதற்கு முன்பே படத்திலிருந்து ஒவ்வொருவராக வெளியேறிட்டு வராங்க. சமீபத்தில் கால்ஷீட் காரணமாக துல்கர் சல்மான் இதிலிருந்து விலகினார். அதை தொடர்ந்து ஜெயம் ரவியும் வெளியேறிவிட்டதா செய்திகள் கசிஞ்சிருக்கு. இந்நிலையில் Simbu Dulquer Salmaan-க்கு பதிலாக நடிக்க கமிட் ஆகி இருக்கிறதா தகவல்கள் வெளியாயிருக்கு. ஏற்கனவே இவர் கமலின் தயாரிப்பில் நடிக்க இருக்கிறாருன்னும், ஆனால் அப்படம் இன்னும் ஆரம்பிக்கப்படாமல் தாமதமாகி கொண்டிருப்பதும் தெரிய வந்திருக்கு. இதற்கு முன்பே செக்கச்சிவந்த வானம் படத்தில் Simbu நடிச்சிருக்காரு. அப்போது மணிரத்னமே அவருடைய வீட்டிற்கு சென்று படப்பிடிப்புக்கு அழைத்து வந்திருக்காராம். அதிலிருந்து தான் Simbu பழைய சேட்டைகள் எல்லாம் குறைத்து ஆளே மாறினார். சுருக்கமாக சொன்னால் இவரை நல்ல முறையில் மாற்றி கை தூக்கி விட்ட பெருமை மணிரத்னத்திற்கு உண்டு. அதனாலேயே இப்படத்துக்கு கமலுக்கு வில்லனாக Simbu-வை நடிக்க வைக்க முடிவு செஞ்சுருக்காங்க. பொன்னியின் செல்வன் படத்தில் கூட இப்படி ஒரு முயற்சி நடந்திருக்கு. ஆனால் அது கை கூடாமல் போன நிலையில் தற்போது மணிரத்னம் நல்ல வாய்ப்பை Simbu-க்கு கொடுத்திருக்காரு. இதை அவர் நல்ல முறையில் பயன்படுத்தி கொள்வாரா என்பதை பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஒருவேளை ஜெயம் ரவி படத்திலிருந்து வெளியேறினார் அப்படின்னா அவருக்கு பதிலாக யாரை தேர்வு செய்வார் மணிரத்னம்? கார்த்தி அல்லது சித்தார்த்தா இருக்கலாம் அப்படின்னு நெட்டிசன்கள் கூறிட்டு வராங்க.